கேட்டுட்டு வா அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொல்லுதான். சொன்னோடனே என்ன செய்யறாங்கன்னா, அந்த காக்கா என்ன பண்ணுதான், நேரா ஒரு ஸ்வானை தேடி போகுதான். ஸ்வான் போனா as it always beautiful. அது என்ன பண்ணுதான், போனாக்கா இந்த பாண்ட்ல வந்து இந்த ஸ்வான் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா, நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் தேடி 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 கொண்டு போய் காட்டுவோம். அதை பார்த்தோன்னே இந்த காக்கா என்ன செய்தான், ஸ்வான் ஸ்வான் நான் உன்ன மாதிரி ஆகணும் அப்படின்னு நான் வரம் கேட்டேன், வரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, நான் உன்னை தேடி வந்திருக்கேன், எனக்கு வந்து கொஞ்சம் வந்து உன் வாழ்க்கையை பத்தி சொல்லு. ஐயோ என்ன மாதிரி மாறிடாத அப்படின்னு அந்த ஸ்வான் அந்த காக்கா கிட்ட சொல்லுதான். ஏன் ஸ்வான் நீ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா குளிர் தாங்காது, என்ன ஆயிடும், எனக்கு ஏவியான் இன்ஃபுளுன்சான்னு ஒரு டிசீஸ் வந்துடும், அந்த டிசீஸை விட்டு நான் வெளியில வர்றது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சொல்லுதான், ரொம்ப ஹாட் என்னால தாங்க முடியாது, இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்க்குள்ள தகவமைத்துக் கொள்ளுதல் எனக்கு மிகவும் கடினம், சரியா? இத வந்து இந்த கிளைமேட்டிக்குள்ள வந்து அப்ப வந்து என்ன ஏவியான் பொட்டூலிசம்னு ஒரு டிசீஸ் வந்துடும் எனக்கு. அது என்ன பண்ணும், எனக்கு வந்து என்னோட இதை வந்து இம்யூனிட்டி பவரை குறைச்சிரும், அப்ப நான் ரொம்ப சிரமப்படுவேன் அப்படின்னு சொன்னான். உடனே என்ன செய்தான், இது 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 காக்கா அப்படியா அப்படின்னு கேக்குதான். அப்புறம் சொல்லுதான், உன்னை யாராவது வேட்டையாடணும்னு தெரிவாங்களா, உன்னை யாராவது வேட்டையாடணும்னு முயற்சி பண்ணுவாங்களா, எனக்கு வைல்ட் அனிமல்ஸ்னா ரொம்ப பயம், வைல்ட் அனிமல்ஸ் எப்ப என்ன வேட்டையாடும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னான். உடனே, ஓ உன் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இருக்கா, சரி நீயும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வேற வரம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போறாங்களாம். அப்ப சொன்னாரா ஸ்வானை கேட்டு, சரி நீ ஸ்வானா மாறக்கூடாதுன்னு நீ முடிவு பண்ணிட்ட, இப்ப ஸ்வானை கேட்போம். அந்த புத்த துறவி சொல்றாராம், வேற என்னவா நீ மாறணும் அப்படின்னு. உடனே ஸ்வான் சொல்லுதான், I want to become a beautiful peacock அப்படின்னு சொல்றான். பீகாக்கா நான் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து, சரி அப்ப பீகாக் கிட்ட போங்க, பீகாக் கிட்ட போய் கேளுங்க, அந்த பீகாக்கோட லைஃப்ல அதுக்கான கஷ்டங்கள் என்ன, பீகாக்கு நல்லா ஜாலியா தான் இருக்குதா, go and ask that whether it is a blessed creature அப்படின்னு சொல்லிட்டு பீகாக்கு கிட்ட ரெண்டு பேரும் போறாங்க. ஒரு பீகாக்கை தேடி கண்டுபிடிச்சு, பீகாக் பீகாக் உன் லைஃப் ரொம்ப ஹாப்பியா இருக்கு, உன்னை எல்லாரும் அட்மயர் பண்றாங்க, உன்னை எல்லாரும் வந்து ஆசையா பாத்துக்கிறாங்க, நீ பீகாக்னாவே அவ்வளோ பெரிய ரெக்கக்னிஷன் இருக்கு வேர்ல்டோட வேர்ல்டுல அப்படின்னு சொல்லிட்டு போய் பீகாக் கிட்ட போய் கேட்டா, பீகாக்கு ஆனா ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் என்னோட ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை வந்து நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு மாதிரி இருக்குது, என்ன வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் சேவ் பண்ணிக்கிறது எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. ஏன் பீகாக் எப்படி சொல்ற நீ அப்படின்னு கேட்டுச்சுங்க. அந்த ரெண்டு பறவையும், காக்காவும் அன்ன பறவையும். அண்ணே சொல்லிச்சான், என் ஃபெதர்ஸை காப்பாத்திக்கிறது எனக்கு பெரிய கஷ்டமா இருக்கு உயிரை காப்பாத்திக்கிறத விட. இப்ப ஏதாவது சத்தம் கேக்குதா உங்களுக்கு? ஆமா, சரசரன்னு யாரோ வேற எதுக்கும் வரல, என்ன வேட்டையாட தான் வந்துட்டு இருக்கிறாங்க, ஓடி போயிருங்க, அம்பு மாதிரி உங்க மேல பற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது அட்வைஸ் பண்ணுச்சாம். ஐயோ, ஊ வாழ்க்கைக்குள்ள இப்படி இருக்கா? வேணும்னா நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, International Union of Conservation of நேஷன்ல வந்து மோஸ்ட் என்டேஞ்சர்டு பேர்ட்னு என்னோட பேர் தான் இருக்கும்னுச்சான், பீகாக்கு. ஓ, அப்படி ஒரு தகவல் வேற இருக்கான்னு சொல்லிட்டு இது மூணும் சேர்ந்து என்ன பண்ணுச்சான், சரி வா நம்ம மூணு பேரும் போய் எந்த சச்சரவும் சஞ்சலமும் கஷ்டமும் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்குதான்னு தேடுவோம்னு சொல்லிட்டு மூணும் சேர்ந்து என்ன பண்ணுச்சான், புத்த துறவிட்ட போச்சான். அப்ப புத்த துறவி சொன்னாராம், நீங்க நினைக்கிற மாதிரி எந்த தொந்தரவும் எந்த கஷ்டமும் எந்த சிரமமும் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடைக்காது. எல்லா வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்கும், எல்லா வாழ்க்கையிலும் சிரமம் இருக்கும். அதெல்லாம் கடந்து அதுக்கு தகவல் வச்சுக்கிட்டு தான் நாம வெளியில வரணும். நீங்க மூணு பேரும் போய் போய் உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிற வாழ்க்கையே பிளஸ்டு வாழ்க்கை தான், அந்த வாழ்க்கையை போய் வாழுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாராம். இந்த குட்டி கதையை நான் ஏன் இங்க சொல்றேன் சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன ஏன் சொல்றேன்னு சொல்லுங்க. கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட சிறகுகளை கொடுத்திருக்கிறார். அந்த சிறகுகள் நீளமா இருக்குதா, குட்டையா இருக்குதா, சின்னதா இருக்குதா, பெருசா இருக்குதாங்கிறத உன் முயற்சிகளால் வளர்த்து கொள்ள வேண்டியது உனது கடமை.